வணக்கம். இன்னைக்கு 10வது பாசுரம். ஆண்டாள் இதுலயும் வந்து ஒரு தோழியை தான், கிருஷ்ணனுக்கு பிரியமான ஒரு தோழியை தான் வந்து எழுப்ப போறா. அதை எப்படி எழுப்புறா என்னங்கிறத பத்தி இந்த பாசுரத்துல நம்ம பார்க்கலாம். இது வந்து நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாசுரம். இது என்ன அர்த்தங்கிறத பார்க்கலாம். இப்ப அவ என்ன பண்றா, வெளியில எல்லா தோழிகளும் ஆண்டாளோட வந்து இவ ஆத்து கதவை வந்து தட்ட வரா. இவ வந்து கிருஷ்ணனுக்கு பக்கத்து ஆத்துலயே இருக்கிற தோழி, பக்கத்துல ஒரு ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பொதுவான சுவர் இருக்கிற மாதிரி அவ்வளவு நெருங்கின தோழியை வந்து இது பண்றா. முதல்ல வந்து பக்கத்து அதுக்கும் அடுத்த இடத்துல இருந்தாலே அப்படியே வரிசையா வந்துட்டே இருக்கா. இப்போ என்ன அர்த்தங்கிறத பார்க்கலாம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனார். இவ வந்து என்ன பண்ணிருக்கா, அந்த தோழி வந்து முதல் நாள் என்ன பண்ணிருக்கா, நம்ம நோன்பு நோக்கணும், நோம்போட பிரயோஜனம் எப்படி, இந்த நோன்பு நோத்தோம்னா நம்ம கிருஷ்ணன் அடைஞ்சிடலாம் அப்படின்லாம் வந்து முதல் நாள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருக்கா. ஆனா இப்ப பார்த்தா என்னன்னா, இவெல்லாம் நோம்புக்கா வெளில வந்துட்டா. ஆனா இவ உள்ள இருந்து வெளில வரவே இல்லை. அதை பார்த்து ஆண்டாள் வந்து கிண்டலா சொல்ற மாதிரி நோற்றுச்சுவக்கம் புகுகின்ற அம்மனாயின்னு. அதாவது இவ வந்து சொர்க்கம்னா நம்ம உடனே வந்து இந்திரலோகம் அப்படின்னு இது பண்ணிருக்கோம். இவ கோபிகா ஸ்திரீகளுக்கு சொர்க்கம் எல்லாமே அவளுக்கு என்னன்னா கிருஷ்ணானுபவம் மட்டும்தான். எங்க இருந்தாலும் அவ சொர்க்கம்னா இங்க வந்து நம்ம மோட்சம்ங்கிறதையும் எடுத்துக்கலாம். இவாளை பொறுத்த வரைக்கும் மெயினா என்னன்னா கிருஷ்ணானுபவம் தான். இவ வந்து எங்க இங்க போனாலும் கிருஷ்ணனை, இங்க இருந்தாலும் கிருஷ்ணனை தான் அனுபவிக்க போறோம், அங்க போனாலும் கிருஷ்ணனை தான் அனுபவிக்க போறோம் அப்படின்னு இருக்கிறவா. இது வந்து என்னன்னா கிண்டலா என்ன சொல்றேன்னா, அம்மனாயினா தலைவி, லீடருங்கிற மாதிரி அர்த்தத்துல சொல்றது. இவ வந்து எப்படின்னா, இப்ப பொதுவா நம்ம இப்பெல்லாம் பார்த்தோம்னா சொல்லுவோம் பத்தியில, லீடரா இருக்கிற வந்து தான் வந்து கீழே இருக்கிறவாளெல்லாம் ஃபாலோ பண்ணும்பா, ஆனா அவர் வந்து ஃபாலோ பண்ண மாட்டான்னு. அது மாதிரி வந்து இவ என்ன பண்ணிருக்கா, முதல் நாள் எல்லாமே சொல்லிட்டா, ஆனா இப்ப வரல. அது அவ கிருஷ்ணனை பத்தி அனுபவிச்சுட்டு இருக்கிற சுகானுபவத்திலே புகுகின்ன அப்படின்னு சொல்லியிருக்கா. ஏற்கனவே போயிட்டோம், இல்லைன்னா இனிமேல் போறோங்கிறத பத்தி சொல்லல. அப்படியே அவ வந்து உள்ள படுத்துன்னு நல்லா கிருஷ்ணனை பத்தி அனுபவிச்சு அப்படியே இதுவா இருக்கா அப்படிங்கறதுனால வந்து அவ்வளோ ஆனந்தத்தோட அவ இருக்கா. கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிரியமான தோழியும் அவ அப்படின்னு சொல்றா. அதுக்கு உடனே வந்து இவாளுக்கெல்லாம் சந்தேகம் வந்துடுறது, கூட இருக்கிறவாளுக்கெல்லாம், ஒருவேளை இவ இவ்வளோ கூப்பிட்டு அவ வந்து வரலையே, ஒருவேளை கிருஷ்ணன் வந்து உள்ளுக்குள்ள இருந்திருக்காரோ. ஆமா ஆமா இருக்கும், ஏன்னா நாற்றத்துழாய் முடி நாராயணன் வந்து அவர் வந்திருக்கிற போற்ற பறைதரும் புண்ணியனார், அந்த வாசனை நமக்கு உள்ள பாத்தியா இங்க வரும்போதே வந்து துளசி வாசனை தூக்கி அடிக்கிறது, அதனால கண்டிப்பா கிருஷ்ணன் வந்திருக்காங்க. இதை கேட்ட உடனே உடனே அவ வந்து பதில் சொல்றா, இல்ல இல்ல உங்களுக்கு தெரியாம கிருஷ்ணன் எப்படி உள்ள வர முடியும், ஒன்னும் வரல, அவன் ஒரு 5-6 நாளுக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்து எங்ககிட்ட வந்து பேசி இருந்துட்டு போனார், ஆனா இப்பெல்லாம் வரவே இல்லைங்கிற. உடனே சொல்றேன், ஏன் நாங்க பார்க்கணும் இல்ல நாராயணன், அதனால அவர் வந்து எங்க வேணாலும் எல்லா இதுக்குள்ளேயும் புகுந்திருப்பார், அந்தரியாமையா இருப்பார், அவர் வர்றதுக்கு அவரை யாருமே வந்து தடை பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றா. நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனார்.
அவரை வந்து நம்ம போய் நின்று சேவிச்சு இது பண்ணாலே வந்து புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். முன்னாடி இது உடனே சொல்றா, கிருஷ்ணனை பத்தி முன்னாடி எல்லாம் வந்து பழைய பாசுரத்துல என்ன 7 8 அதுல எல்லாம் என்ன சொல்லியிருக்கா, புள்ளின் வாய்க்கேண்டான், அப்புறம் வந்து இது மல்லர்களை மாட்டி மல்லரை மாட்டி அதெல்லாம் சொன்னா இல்லையா. இவ ஏற்கனவே சுகானுபவத்துல கிருஷ்ணானுபவத்துல மூழ்கின்னு இருக்கா. திருப்பியும் நம்ம கிருஷ்ணனை பத்தி சொன்னோம்னா இன்னும் படுத்துட்டு வெளியே வரமாட்டா அப்படின்னு இது பண்ணிட்டு என்ன பண்றா, ராமாவதாரத்தை பத்தி இதுல பேச ஆரம்பிச்சிடுறா. பண்டொரு நாள் கூட்டத்தின் வாய் தீர்ந்த வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும்னு. அப்போ வந்து என்னன்னா ராமரோட சண்டை போடும்போது கும்பகர்ணன் என்ன பண்ணிட்டான் வந்து மற்ற தேவதாந்திரி வேற தெய்வத்துக்கிட்ட எல்லாம் வரம் கேட்கும் போது என்ன கேட்டுட்டான்னா, சாகா வரம் வேணுங்கிறதுக்காக கேட்க போனவன் நித்தியத்துவம்னு கேட்கணுங்கிறத மாத்தி நித்ரத்துவம்னு கேட்டுட்டான். தூக்கங்கிறது 6 மாசம் அவன் கண்டினியூஸா தூங்கிட்டு இருப்பான். அடுத்த 6 மாசம் தான் முழிச்சுட்டு இது பண்ணுவான். அவனுக்கு நல்லாவே தெரியும் வந்து மற்றவாள்லாம் வந்து எதிரே இருக்கிறது பெருமாள்னு தெரியாம வந்து சண்டை போடலாம் வந்து இது பண்ண. இவன் அப்படி கிடையாது, நம்ம எதிர்க்க போறது ராமர்னு தெரிஞ்சே இது பண்றான். இது ராமரோட தப்பு கிடையாது. ஒரு குளம் இருக்குன்னா அந்த குளத்தோட ஜலத்தை வந்து எடுத்து நம்ம சாப்பிடவும் செய்யலாம், அதுலயே விழுந்து நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன்னு போலாம். அது குளத்தோட தப்பு கிடையாது, தற்கொலை பண்ணிக்கிறவாளோட இது. அது மாதிரி இவன் என்ன பண்ணிட்டான், உள்ள மூழ்கி போயிட்டான். அது மாதிரி நீ வந்து அவனும் வந்து என்ன பண்ணிட்டான், அவனோட தூக்கத்தெல்லாம் வந்து உங்ககிட்டயே கொடுத்துட்டு போயிட்டானா, அவன் தூக்கத்துல உங்ககிட்ட தோத்து போயிட்டான், அதான் நீ இப்படி படுத்து நன்னா தூங்கின்னு இருக்க போல இருக்கு அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு இருக்கா. நம்மளே இப்ப வந்து ஜோக்கு சொல்லுவோம், யாராவது தூங்கிருந்தா கும்பகர்ணன் தோத்துட்டான் பாரு உங்ககிட்ட உன் தூக்கத்துல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது மாதிரி இவ்வளவு சொல்றா. தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே. நீ வந்து என்னன்னா நல்ல அனந்தல்னா சோம்பல்னு சொல்லலாம். நீ வந்து ஆற்றல் அனந்தலுடைய, நீ நல்ல சோம்பல்ல வந்து ரொம்ப கிரேட்டு, அது மாதிரி நீ வந்து உள்ள தூங்கின்னு இருக்க அப்படின்னு சொல்லி இது பண்றா. நீ வந்து அருங்கலமே, அருங்கலம்னா என்னன்னா ஒரு அழகான ஆபரணம்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்திரம்னு எடுத்துக்கலாம். நீ வந்து கிருஷ்ணானுபவத்தை நல்லா அனுபவிச்சு பாத்திரமா இருக்க, அதை உன்கிட்ட மட்டுமே வச்சுக்காத, எங்களுக்கும் வேணும். அதனால நீ எங்களோட சேர்ந்து வந்தேன்னா நம்ம போற்ற பறை தரும் புண்ணியனால் அவனை போய் நம்ம நல்லா போற்றி நமக்கு தேவையான இது அவன்கிட்ட பறை, பறைன்னா என்ன, இவாளை பொறுத்த வரைக்கும் கைங்கரியம், அதுதான் கிருஷ்ணானுபவம் தான் இவாளுக்கு எல்லாத்துக்குமே தேவை. அப்படி நம்ம வாங்கின்றலாம். அப்புறம் தேற்றமாய் வந்து திருவேலூர் அம்பாவாய்ங்கிறா. எதுக்கு இதை சொல்றான்னா, இவ கிருஷ்ணானுபவத்துல மூழ்கி கிடக்குறா. அதனால வந்து என்னன்னா அதை பத்தி நினைச்சுட்டே இருக்கும்போது இவளோட ஆடைகள் இதெல்லாம் சரியா இருக்குமான்னு தெரியாது. நீ அப்படியே வந்து திறந்துடாத கதவை, நாங்க நிறைய பேர் இருக்கோம், அதனால நீ வந்து தேற்றமா உன்னோட இதெல்லாம் சரி பண்ணிட்டு வான்னு. இதுக்கும் வந்து என்னன்னா ராமாவதாரத்தை தான் இந்த இடத்துக்கும் வந்து உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். இவர் ராமர் வந்து சுக்ரீவனுக்கு உதவி பண்ணி வாலிய வதம் பண்ணார், அதெல்லாம் தெரியும் இல்லையா? வந்து அவனுக்கு வந்து நீ போய் கொஞ்ச நாள் நான் இது பண்ணிட்டு வா, 4 மாசம் காலத்துக்கு அப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அவன் என்ன பண்றான், மறந்து போயிடுறான். உடனே வந்து அதை ஞாபகப்படுத்துறதுக்காக என்ன பண்றார், லக்ஷ்மணனை அனுப்புறார். அவ லக்ஷ்மணன் வந்து கதவை தட்டி இது பண்ண வர வந்தவொடனே அவ என்ன பண்ணிடுறான், சுக்ரீவன் கூட இருந்த தாரை வந்து அப்படியே வெளில வந்துடுறா. ஆடைகள்லாம் கலைஞ்சு ஆபரணங்கள்லாம் இதுவா இருக்கிற நிலையில வந்து ராமர் லக்ஷ்மணருக்கு எதிராக வந்துடுறா. ஒரு தாய்க்கு முன்னாடி ஒரு பொண்ணு எப்படி வெக்கம் இல்லாம வருவாளோ அது மாதிரி கணக்குல வந்துடுறா. அது மாதிரி நீயும் வந்துடாம உன்னோட இதை வந்து உன் தேற்றமாய்ங்கிறதுல வந்து உன் சோம்பல் எல்லாம் கொஞ்சம் தெளிஞ்ச இதோட நீ வந்து வெளில வா. ஏன்னா நீ வந்து சுகானுபவத்துல கிருஷ்ணரை பத்தியே நினைச்சு நீ படுத்துன்னு இருக்க, அதுல இருந்து வெளில வா அப்படின்னு நம்ம வந்து அர்த்தம் எடுத்துக்கலாம். இதுல வந்து என்னன்னா, உள்ள வந்து அவ தூங்கின்னு இருக்கா அப்படின்னு நினைச்சுட்டு அவளுக்கு பக்தி கம்மி, வெளியில இருக்கிறவாளுக்கு தான் பக்தி அதிகம் அப்படிங்கிறது கிடையாது. பக்தியில இது ஒரு வகை. ரெண்டு பேரும் வந்து ரெண்டு விதமா இது பண்ணிக்கலாம். வெளியில இருக்கிறவாளுக்கு என்னன்னா ஒரே பரபரப்பு, எப்படியாவது கிருஷ்ணன்ட்ட சீக்கிரமா போய் நம்ம சேர்ந்துடணும், அவன்கிட்ட போய் நம்மளோட கைங்கரியத்தை பெறணும், அவனோடவே கிருஷ்ணரோடயே கூட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது வெளில இருக்கிறவாளுக்கு. உள்ள இருக்கிறவளுக்கு என்னன்னா எல்லாத்துக்குமே அவன்தான் காரணம். என் கூட சேரணும்னு நினைச்சாலும் கிருஷ்ணர் தான் வந்து என்னோட சேரணும், நான் வந்து அவருக்கு வசப்பட்டவ, அதனால நானா ஒரு முயற்சியை எடுக்கக்கூடாது, அதனால அவர் தான் வந்து என்னை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற இது கிருஷ்ணரோட இது. பாதி பேர் வந்து என்னன்னா பரபரப்போடையே அவரை போய் அடையணும்னு கைங்கரியத்தை இது பண்ணுவோம். சில பேர் நான் அப்படியே இருக்கேன், உனக்கு என்னைக்கு எனக்கு இதை கொடுக்கணும், மோட்சத்தை கொடுக்கணுமோ, உன்னோட அனுபவத்தை கொடுக்கணும்னு நீ நினைக்கிறியோ, எந்த அளவுல கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அது மாதிரி நீ பண்ணும்பா. அது மாதிரி இந்த பாசுரத்துல வருது. இனிமேல் அடுத்த பாசுரத்துல எப்படி இன்னொரு தோழியை எழுப்ப போறாங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை எல்லாரும் பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.